தீர்ப்பதற்கு உதவி செய்யும். அதுபோக இந்த த்ரோட்டில் இருக்கு இல்லையா, அந்த த்ரோட் இன்ஃபெக்ஷனை வந்து குறைக்கிறதுக்கு உபயோகமாக இருக்கும். மேலும் சளி பிரச்சனையை குறைக்கிறதுக்கு உபயோகமாக இருக்கும். தொண்டையில் கட்டின கபம் அதெல்லாம் வந்து தீர்க்கிறதுக்கு உபயோகமாக இருக்கும். அதுக்கப்புறம் வறட்டு இருமல் சம்மந்தப்பட்டது, சளியோடு சேர்ந்து இருமல் சம்மந்தப்பட்டதெல்லாம் குறைக்கிறதுக்கு உபயோகமாக இருக்கும். நுரையீரலையும் வந்து பார்த்தீங்கன்னா சுவாச பிரச்சனையை சீர் செய்து உங்களை சீர்படுத்துறதுக்கு உதவி வந்து செய்யும். குரல் வளம் பெறுவதற்கு உதவி செய்யும். இந்த முத்திரை எப்படி பிடிக்கணும் அப்படின்னா, உங்களுடைய பத்து விரலில் இடது கட்டை விரல் இருக்கு இல்லையா, அந்த கட்டை விரலை வலதுகை கொண்டு இப்படி ஹோல்டு பண்ணிக்கணும். மேலே கொண்டு இப்படி ஹோல்டு பண்ணிக்கணும். இப்படி ஹோல்டு பண்ணிட்டு அதுக்கப்புறம் இப்படி இருக்குது, இப்படி வந்து ஹோல்டு பண்ணிக்கிறீங்க. ஹோல்ட் பண்ணி இதை அப்படியே திருப்பணும். மெதுவாக திருப்பி இந்த பகுதி இருக்கு இல்லையா, இந்த பகுதி இந்த பகுதிக்கு வர மாதிரி பண்ணணும். இந்த பகுதி கொண்டு வந்து இப்படி வச்சிடணும். இப்படி வச்சுட்டு இந்த கட்டை விரலை கொண்டு வந்து இப்படி இந்த நான்கு விரல்களுமே இதில் படுற மாதிரி இருக்கணும். அது பழக பழக தான் வரும் உங்களுக்கு, எடுத்தோடனே வராது. இப்படி நான்கு விரலுமே இந்த கட்டை விரலை தொற்றுக்கணும். இப்படி தொற்றுக்கும் போது தான் உங்களுக்கு தெரியும், சரிங்களா? சில பேருக்கு வந்து ரெண்டு இப்படி தான் தொட்டிருக்கோம், சில பேருக்கு இப்படி தான் தொட்டிருக்கோம். இப்போ நான்கு விரலுமே எனக்கு தொட்டிருக்கோம். நான்கு விரலுமே தொட்டு என்ன பண்ணணும்னா, இப்படி சங்கு முத்திரை இப்படி நெஞ்சுக்கிட்ட வச்சுக்கணும். இப்படி நெஞ்சுக்கிட்ட வந்து நான் அனுமன் சாமி விடுவார் இல்லையா, அந்த மாதிரி நீங்கள் வச்சுட்டு இப்படி நிமிர்ந்து உட்காந்துக்கிட்டு கண்ணை திறந்து கூட நீங்கள் உட்காந்துக்கலாம். இப்படி உட்காந்துருக்க உட்காந்துருக்க உங்களுக்கு என்ன நடக்கும்னா, இந்த சங்கு முத்திரையுடைய தன்மையினால குரல் வளம் பெற்று உங்களுக்கு தொண்டை சம்பந்த பிரச்சனை தீர்ந்து, அது போக வந்து பார்த்தீங்கன்னா தைராய்டு பிரச்சனை வந்து குறையும். சில பேருக்கு தீர்வே கிடைச்சிடும். அவ்வளோ தூரத்துக்கு இது வலிமை வாய்ந்தது. இதை முத்திரை வைத்தியர்கள் இல்லை எங்கள் மாதிரி நேச்சுரல் டாக்டர் முத்திரை வைத்தியரோடு சேர்ந்து வரக்கூடிய என்கிட்ட கேட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு பிரச்சனை இருக்கோ அதுக்கு தகுந்தாற் போல அந்த முத்திரையும் பிடிச்சி சொல்லி அதுக்கு தகுந்த உணவும் சொல்லுவோம், சரிங்களா? ஸோ இது தினந்தோறும் பாஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் செய்யலாம். இது செய்யறதுனால உங்க நன்மை வந்து அதிகமாக கிடைக்கும். அடிக்கடி இருமல் வந்துட்டு இருக்குது, ரொம்ப பிரச்சனையாக இருக்குது அப்படிங்கிறவங்களாம் இதை வந்து செய்யலாம். இன்னொன்று, இதே இருமல் வரக்கூடியவங்க தைராய்டு பிரச்சனை தீர்க்கிறதுக்காக இந்த முத்திரை செய்வதோடு சேர்த்து இப்படி சுற்றலாம். இப்படி சுற்றுவதன் மூலமாக உங்களுக்கு என்ன நடக்கும்னா, இந்த தொண்டை சம்பந்தப்பட்ட இருமல் இருக்கு இல்லையா, அந்த இருமல் தன்மை குறையிறதுக்கு உபயோகமாக இருக்கும். சங்கு முத்திரை செய்யறது கஷ்டமாக இருக்கிறவங்க ஃபர்ஸ்ட் நீங்கள் இதை கூட செஞ்சுக்க முடியும். ஒரு உங்களுக்கு கட்டை விரலை இப்படி வச்சுட்டு மண்டி முடுக்கிற மாதிரி இப்படி லைட்டாக ரொம்ப போட்டு ப்ரெஷர் பண்ணி விரலை டேமேஜ் பண்ணக்கூடாது, லேசாக இது பண்ணணும். இப்படியே நிற்க வச்சுட்டு இப்படி கூட சுற்றலாம், இல்லை இந்த கை இப்படி ஆட்டலாம் ஆட்டலாம். அதே மாதிரி இந்த பக்கம் இப்படி நீங்கள் செய்கிறது மூலமாக உங்களுக்கு தொண்டை சம்பந்தமான பிரச்சனை, இந்த நாசி சம்பந்தமான பிரச்சனை, தைராய்டு சம்பந்தமான பிரச்சனை இதெல்லாம் வந்து நல்லா குறையிறதுக்கு உபயோகமாக இருக்கும், சரிங்களா? ஸோ பயன்படுத்தி நன்மை அடைந்து அமைச்சுக்கோங்க. இந்த நிபா வைரஸு, இந்த கொரோனா வைரஸு, அதுக்கப்புறம் இன்னும் என்னென்ன வைரஸ் எல்லாம் சளி பிரச்சனையால் வரக்கூடியதோ அதுக்கு எல்லாத்துக்குமே அந்த லிங்க முத்திரை, சங்கு முத்திரை அப்படிங்கிறது மிகுந்த பலத்தை வந்து கொடுக்கும். பலத்தை கொடுத்து உதவி செய்யும். நீங்கள் வேறு ஏதாவது மருத்துவம் பார்த்துருந்தா கூட அதோடு சேர்த்து இதையும் நீங்கள் செய்யும்போது இன்னும் ஆரோக்கியத்தன்மை மேன்மை வரும். இறைத்தன்மையோடு சேர்ந்து இந்த இயற்கையை சார்ந்து வாழக்கூடிய நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மற்ற விஷயத்துக்கெல்லாம் எந்த வைரஸ் வந்தாலும் மற்ற விஷயத்துக்கு போகாமல் இந்த முத்திரை மட்டுமே பிடிச்சி நல்ல உணவை சாப்பிட்டு சூப்பராக இருக்கிறவங்கலாம் ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க, சரிங்களா? இது இது வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, மக்களாகிய நீங்கள் தான் புரிஞ்சுக்கிட்டு இது பண்ணணும். பயந்து நீங்கள் வீழ்ச்சி அடையிறதை விட முயற்சி செய்து வெற்றி அடைகிறது நல்லது. பயத்தை போக்குறதுக்கு அடுத்த ஒரு முத்திரை சொல்கிறேன் நான். அடுத்த வீடியோவில் தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்கிட்ட பகிர்ந்துக்குங்க. மீண்டும் ஒரு பதிவை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.